ஹாய் கைஸ், லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா ராஜமாதா இருக்காங்களே, அவங்கள பார்த்தீங்கன்னா மூத்த அமைச்சர் கொன்னுடுறான். அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருது, இவன் தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கான்ட்டு. உன்னை நான் முன்னாடியே விட்டு வச்சிருக்க கூடாது, தப்பு நான் தான் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு இருக்க. அப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா சாவுங்க அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா அவன் கொன்னுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்க. இங்கே அவங்க இறந்த மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வெளியே வந்தோடனே ஒரு நடிப்பை போடுவான் பாருங்க, அரசர் கொன்ன மாதிரியே. அங்கே உள்ளே போய் பார்க்குறாங்க, அரசரோட ஆளுங்க அத்தனை பேர் இருப்பாங்களே, எல்லாத்தையுமே கொன்று வச்சிருக்கான். இதுக்கு மேலே அரசரோட ஆளுக யாருமே இருக்கக்கூடாது, இந்த ராஜ்யமே நமக்கு தான் சொந்தமாக போகுது, எல்லாம் போய் வேட்டையாடுங்க அப்படின்ட்டு அவனோட ஆளுக்கு புரட்சி கலைக்க இருப்பானுங்களே, அவனுக்கு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கா. அதே மாதிரி அவனுங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கொண்டுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லாத்தையும் பிடிச்சிட்டு இருக்கும்போது அப்படியே கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அந்த யுனச்சு நம்ம ராணியோட ஆளெல்லாம் இருப்பாங்களே பார்த்தீங்களா, யார் என்னன்னு கூட பார்க்காம எல்லாத்தையும் சுட்டு தள்ளிடுறாங்க. அரசரோட ஆளுக ஒருத்தவங்க கூட இல்லாமல் அந்த அரண்மனையுமே ஃபுல்லாக அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ்ன்ட்டு எல்லாத்தையுமே ஆக்குப்பை பண்ணிட்டு இருக்க. கரெக்டாக 2 மணி நேரத்துக்கு அப்புறம் காட்டுறாங்க. அரசர் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போயிருப்பார்ல, அப்போதான் அவர் பார்ப்பாரு, அவங்க சன்னுங்க இருப்பான், இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா பதறி அடிச்சுட்டு உள்ளே போய் பார்த்துக்கிட்டு இருக்க அவங்க காப்பாற்றலான்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பட் அரசர் மேலே விட்டு அம்பை பார்த்தீங்கன்னா சன் அவன் மேலே வாங்கிப்பான். இவனுக்கு அம்பை விட்டதுக்கு அப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த எரியருக்கெல்லாம் பொருள் எல்லாம் வச்சிருப்பாங்க. டக்குன்னு அது மேலேயே ஒரு கேஸை விட்டுட்டு இருக்க அதெல்லாம் பாமாட்ட எக்ஸ்ப்ளோட் ஆயிட்டு இருக்கும். அங்கே அரசரோட கண்ணு முன்னாடியே அவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கடைசி வரைக்கும் விசுவாசமா இருந்துட்டே சாக போறேன்லன்ட்டு இருக்க. அங்கே அரசர் கதறிக்கிட்டு இருக்காங்க, இவனை எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்ட்டு. பட் அரசரை பார்த்தீங்கன்னா அவங்க ஆளுகெல்லாம் சுற்றி பாதுகாப்பு போட்டுக்கிட்டு இருக்க வரவங்க கூட எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா காங்கில் எப்படியோ கடத்தி கூட்டிட்டு வந்திருக்கான். இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, உள்ள நான் போகணும்ல அப்படின்ட்டு இவ சின்ன பிள்ளையாட்ட அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்க. இங்கே எதுக்கு கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்க சொல்லுன்னு கத்திக்கிட்டு இருக்கா. அப்பதான் காங்கில் பார்த்தனா இங்கே நடக்கிறது உனக்கு எதுவுமே புரியலையான்ட்டு அங்கே போறான். கரெக்டாக அவங்க ஆளுங்கெல்லாம் கொல்ற மாதிரி வந்துட்டு இருக்காங்க. என்னதான் நடக்குது சொல்லு அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்கா. பட் அவள் ஓடுறக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க ஆளெல்லாம் இருப்பாங்களே, மூத்த அமைச்சரோட ஆளுக பார்த்தீங்கன்னா ஹீரோயினை வந்து பிடிச்சிடுறாங்க. இன்னமா உனக்கு ஓடக்கூட தெரியலன்னு இருக்க, காப்பாத்து காப்பாத்துன்னு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்க. அங்கே பார்த்தீங்கன்னா கத்தியெல்லாம் எடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கான். காங்கில் ஒரே ஒரு ஆள் தான் நின்றுக்கிட்டு இருக்கான். இங்கே அரசர் ஒரு பக்கம் அவங்களோட போராடிக்கிட்டு நம்ம ஹீரோயினுக்கு என்னாச்சோ ஏதாச்சும்னு பயந்துட்டு எப்படியாச்சும் நீ பத்திரமா இருப்பலன்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்க. இங்கே ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நல்லா மாட்டிக்கிட்டா. ஆளுகளை சுற்றி காங்கில போட்டுடுறாங்க. என்னதான் பிரச்சனை உங்களுக்கு அப்படின்ட்டு அவ அப்பா விளையாட்ட கேட்டுக்கிட்டு இருக்க. பட் எத்தனை பேருக்கு வந்தாலும் சரி காங்கிலோட ஆளுகளும் வந்து கரெக்டாக காப்பாத்திடுறாங்க. சீக்கிரமா வா இங்கிருந்து போகணுன்ட்டு காங்கில் ஹீரோயினை காப்பாற்றி கூட்டிட்டு போக அங்கே அரசரை காப்பாத்திருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஆளுக போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போதான் நம்ம ஹீரோயினுக்கு புரியுது அரண்மனையில் ஏதோ புரட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஆமா நீ நினைக்கிறது கரெக்டு தான், இங்கே புரட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஆளுக இருக்காங்களா மூத்த அமைச்சர், அவனோட தலைமையில தான் நடந்துகிட்டு இருக்கு, அரசருக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அரசரோட உயிருக்கே ஆபத்து அப்படின்ட்டு இருக்க ஹீரோயின் அரசனை பார்க்கணும்னு போயிட்டு இருக்கா. கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா உனக்கு, நீ உள்ள போனா திரும்ப வர முடியாது, அது உனக்கு தெரியும்ல, அரசருக்காகவாச்சும் நீ உயிரோடு இருக்கணும், அதான் நீ அவருக்கு பண்ற உதவி, கொஞ்சமாச்சும் உன் உயிரை காப்பாற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்க. இவ பார்த்தீங்கன்னா அரசர் இப்போ எப்படி இருக்காரோ என்ன ஏதோன்ட்டு புலம்பிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் ராணியோட ஆளுகளாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள ராணி கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்க்க போயிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் கூப்பிட்டுருக்காங்கன்னா எதனா இம்பார்ட்டன்ட் விஷயமா தான் இருக்கும், வாங்க என்னென்ன போய் கேட்டு வரலான்ட்டு இவங்களா போனாதான் தெரியுது அந்த இடத்துல இருக்கிறது மூத்த அமைச்சர் இருக்கான்ல, அவன் நின்றுக்கிட்டு இருக்கான், கையில ரத்தம் வேற.
இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு இருக்க, என்ன ராணி கூப்பிட்டாங்கன்னு பார்க்க வேற வந்திருப்பீங்க போல, பாவம் செத்து போன அவங்க உங்களை எப்படி கூப்பிட முடியுங்கிற மாதிரி அவன் சொல்லிடுறான். இவங்க பேசுறதுலேயே தெரிஞ்சிருது எல்லாத்தையும் இவன் தான் பண்ணியிருக்கான்ட்டு. உனக்கு என்ன திமிர் இருக்கணும் இப்படி பண்ணிட்டு இருப்ப அப்படின்ட்டு அவன் கழுத்த ஆரம்பிச்சிட்டு இருக்க, ஆமாம் இப்போ நான் இன்னொன்று பண்ண போறேன் அதையும் பாரு அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா அப்போவே அவங்கள கழுத்தெடுத்து ஒரே போட போட்டு விட்டுறான். இவங்கெல்லாம் பயந்துல அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. பட் என்ன பண்ணுறது, அவங்களும் செத்துட்டாங்க இவங்களும் செத்துட்டாங்கன்ட்டு எல்லாத்தையும் கொண்டுக்கிட்டு இருக்க ராணியெல்லாம் உள்ள நடுங்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா என்ன நடக்கும்னு தெரியல, உள்ளே வேற கலவரமா இருக்கு அப்படின்ட்டு அவங்க பதட்டத்தில் உட்காந்துட்டு இருக்க அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா மூத்த அமைச்சர் இருக்கான்ல அவன் நல்லவனாட்டம் உள்ள போறான். ராணி என்னை விட்டு அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்க, என்னை மன்னிச்சிடுங்க ராணி, இந்த நிலைமைக்கு கொண்டு வரக்கு காரணமே அரசர் தான் அப்படின்ட்டு இருக்க, என்ன சொல்ற நீ அப்படின்ட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா பயத்தோடு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ராஜமாதாக்கு என்னாச்சு, அவங்க எங்க இருக்காங்க அப்படின்ட்டு அவங்க வர வரைக்கும் கட்டளை வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, ராஜமாதாவே இல்லை, அரசர் எப்பவுமே கோவப்படுவாள், அந்த மாதிரி இந்த டைமும் கோவப்பட்டு அந்த வெறியில கொன்னுட்டாங்க, நம்ம மக்கள் எல்லாத்தையும் கொன்னுட்டு இருக்காங்க, கடைசியில மிஞ்சினது நீங்களும் நானும் நான் மட்டும் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ என்ன பண்றதுன்னு வேற அவங்களுக்கு தெரியல. சின்ன பையன் வேற அழுதுகிட்டு இருக்கான், என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நிஜமாலுமே ராஜமாதா இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஆமா, இப்போ நம்ம கிட்ட இருக்க ஒரே வழி அரசரை மாத்தி ஆகணும், அதாவது நம்மளோட குட்டி அரசர் இருக்கார்ல இவரை தான் அரசர் ஆகணும்னு இருக்க அவங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. போன அரசர் வந்துட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்ட்டு இருக்க, கண்டிப்பா அவர் வரமாட்டாரு, நீங்க நம்புங்க, நம்ம கிட்ட வேற வழி இல்லை அப்படின்ட்டு இருக்க, இல்லை என் பையன் சின்ன பையன் அதெல்லாம் முடியாதுன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சின்ன பையனா இங்க இத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு அதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா ராணியோட மண்டை கலவர மாதிரி கழுவிட்டு இப்போதைக்கு நமக்கு தேவை ஒரு புது அரசர், அவர் தான் இவங்க தான் அப்படின்ட்டு குட்டி அரசரை சொல்லிக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அரசர் இருக்கார்ல அவரோட ஆள் அப்படியே மயங்கிற மாதிரி மயங்கி எப்படியோ முழிச்சிடறான். அந்த கூட்டத்திலேயே அரசர் எப்படியோ கேடு கண்டுபிடிச்சிடறான். பட் அரசர் பார்த்தீங்கன்னா பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்க. நாளைக்கே பார்த்தீங்கன்னா முடிசூடி ஆகணும், ஏன்னா நம்ம கிட்ட நாள் குறைவா இருக்கு, அரசர் வரக்குள்ள எல்லாமே பண்ணி ஆகணும்ட்டு இவன் பார்த்தீங்கன்னா முடிசூடுறதுக்கு பிளான் எல்லாம் பண்ணிக்கிட்டான். பட் இந்த டைம் ராணி ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க, இந்த சரித்திரத்தெல்லாம் நான் தான் எழுதுவேன், என்னென்ன ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கணும்னு இருக்க, அது உங்கள் இஷ்டம், நீங்கள் கண்டிப்பாக எழுதுங்க, இப்போதைக்கு நம்ம புது அரசருக்கு முடிசூடலாம் செய்யணும் அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா கிரீடம் வரைக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டான். பட் ராணிக்கு இதுலலாம் உடன்பாடே இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட வழியே இல்லை. அதனால வேற வழியே இல்லாமல் சரி இனிமேலாச்சும் புது காலம் நல்லபடியாக பிறக்கட்டும், நமக்கு தேவையில்லை அதானே, மக்கள் நல்லா இருக்கட்டும் இருக்க, ஆமாம் கண்டிப்பாக இனிமேல் மக்கள் நல்லா இருப்பாங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம், ஏன்னா நம்ம தானே கூட இருக்க போறோம்ட்டு இவன் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பையனை வச்சு அரசராகிறாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். ஆனால் ஊருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரே பொருளை எல்லாம் கலப்பறக்க ஆளராக ரெடி பண்ணி விட்டு அரசர் இந்த மாதிரி ராஜமாதாவையே கொன்னுட்டாங்க, அரசர் அத்தனை பேர்த்த கொன்னுட்டாங்க, அரண்மனையில் இருக்கிற எல்லாத்தையும் அவர் கொன்னுக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி ரூமரை பக்காவாக பரப்பி விட்டுட்டு இருக்கான். அங்கே ஊருக்குள்ள எல்லாம் அரசர் தான் பிரச்சனைன்னு நினச்சிக்கிட்டு இருக்க அரசரோட அழகுல கேட்டுட்டு தான் இருக்காங்க, ஏன்னா தப்பெல்லாம் அவர் மேலே வர மாதிரி இருக்குன்னு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாடும் சரி அரண்மனையும் சரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஃபுல்லாகவே மாறிடுச்சு. அன்னைக்கு அந்த பதவி இருக்கிற நாளும் வந்துருச்சு. அப்போ அவங்க பதவியில் இருந்துட்டு இருக்கும்போது அந்த சிம்மாசனம்லாம் இருக்குல்ல அரியாசனம், அதெல்லாம் படிக்கும்போது ஆல்ரெடி அந்த ராணி இருக்காங்களா அவங்க எழுதியிருப்பாங்க, 3 நாளுக்குள்ள அரசர் திரும்பி வந்துட்டா அரசர் தான் பதவி ஏற்கணும், இல்லைனா என்னோட பையன் தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த 3 நாள் டைமுக்கு அப்புறம் இவர் ராஜா, அது வரைக்கும் இந்த ஆக்டிங்ல இருந்தாலும் இவர் தானே ராஜாங்கிற மாதிரி எல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருக்க. மூத்தமைச்சருக்கு பார்த்தீங்கன்னா எப்படியோ அவன் இவ்வளோ நாள் ஆசைப்பட்டிருப்பான்ல, அவன் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கான பலன் கிடைச்சிருச்சு, இனிமேல் ராஜ்யம் நம்ம கண்ட்ரோலில், நம்ம நினச்சபடியே இனிமேலாச்சும் புது ஆட்சி வரணும், மக்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கணுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். கண்டிப்பாக இனிமேல் நம்மளோட ஆட்சி தான், நம்ம நினச்சபடி எல்லாத்தையுமே மாற்றலான்ட்டு இவனும் பார்த்தீங்கன்னா அரசரை தூக்கிட்டு இன்னொரு புது ஆட்சி வரணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பிளான் போட்டுட்டு இருந்தாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க.
எல்லாத்துக்கும் கூட இருந்தா பார்த்தீங்களா ஜூன், அவளுக்கு எல்லாம் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனிமேலாச்சும் நம்ம நினச்ச மாதிரி இருக்கணும், ஆனால் அரசர் உயிரோட வரமாட்டார்ல, தானே ஷோர் தானே இருக்க, கண்டிப்பாக அவர் வரமாட்டார், ஏன்னா அந்த காட்டுக்குள்ளே நான் படையவே அனுப்பியிருக்கேன்ட்டு இவன் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டாக இருக்க. ஹீரோயின் அரசருக்கு எதுவும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா. காங்கில் எனக்கு தெரியல, ஆனால் அவரை இன்னைக்கு நான் போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன், அவர் இந்த காட்டுக்குள்ளே இருக்காருன்னு மட்டும் தெரியும், பட் என்னன்னு தெரியாதுன்ட்டு இருக்க. ஆமாம் எனக்கு என்ன அரசர்னு தெரியல, பட் அரசர் எப்படியாச்சும் பாதுகாப்பாக இருந்தால் போதுங்கிற மாதிரி இருக்கா, என்னால் தானே இவ்வளோ கஷ்டமோ, நான் தானே எல்லாத்தையும் நான் பண்ணேன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா புலம்பிட்டு இருக்க. அவருக்கு அதை பிடிச்சதுக்கு காரணமே நீ தான், ஏன்னா உன்னால தான் அவர் உயிரோடு இருக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு, நான் வர வரைக்கும் இங்கே பத்திரமா இருக்கிற மாதிரி காங்கில் சொல்லிட்டு போகிறான். ஒரு நிமிஷம் இந்த இதை போய் அரசர்கிட்ட கொடுத்துட்டுன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அரசர் இவளுக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்களே அதை கொடுத்துக்கிட்டு இருக்க. கண்டிப்பாக நான் கொடுக்குறேன், நீ எதுக்கும் கவலைப்படாதுன்னு இருக்கா. இன்னொரு பக்கம் அரண்மனையே கதி கலங்கிட்டு இருக்கு. ஏன்னா அரசருக்கானோ ஹீரோயினுக்கானோ உயிரோட இருக்காங்களா செத்துட்டாங்களான்னு கூட தெரில. சீஃப் என்னாச்சுன்ட்டு அசிஸ்டன்ட்டுன்னு எல்லாரும் செத்துட்டாங்க. இப்போ நம்ம என்னதான் பண்ண போறோம்ட்டு எல்லாம் அழுதுட்டு இருக்கேன். ஹீரோயின் ஏற்கனவே சொன்னாங்க ஃபியூச்சர்லேருந்து வந்துன்ட்டு, அவங்க அப்போவே அங்கே போயிருக்கலாம், இங்கேருந்து செத்து தான் போகிறது மிச்சம், எனக்கு கஷ்டமாக இருக்குன்ட்டு அவ பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு அழுதுட்டு இருக்கா. ஆனால் உள்ள யாருமே அதை நம்புற மாதிரி இல்லை, ஏண்டி இருக்கிற பிரச்சனை இல்லை நீ வேறங்கிற மாதிரி தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க போயிருக்கலாம் அப்படின்ட்டு நம்ம சிட்டு பார்த்தீங்கன்னா கதறி கதறி அழுதுகிட்டு இருக்க. அது எல்லாத்தையும் ஒரு ஆள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வேற யாருமே இல்லை, காங்கில் தான். அவன் இந்த இடத்துக்கு வந்திருக்கான். இன்னொரு பக்கம் அரசர் கூட இருந்திருப்பாள் நம்ம ஹீரோயின். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாத்துது, ரெண்டு பேரும் எலிய போட மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் அரசர் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக காதல் வந்து அரசர் கூட இருந்தது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த ஒரு மனுஷன் கூட இருந்த வரைக்கும் எனக்கு தொல்லையா இருந்துச்சு, இப்போ இல்லைன்னு தொல்லையா இருக்கு, எங்க இருந்தாலும் சரி அவர் நல்லா இருக்கணும், அரசர் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு, சொல்லியிருக்கீங்களே சத்தியம் பண்ணியிருக்கீங்களே, இருங்க என் கூடவே அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்ட்டு அரசர் நினச்சி ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்க. அரசர் தான் கையில் கிடைக்கலையே, அதனால வேட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா தீவிரமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. சும்மா சந்து புந்துன்னு எல்லாம் சுற்றி சுற்றி தேடிட்டு இருக்காங்க. ஒருவேளை அரசர் உயிரோட வந்துட்டு நம்ம என்னதான் பண்ணுவோன்ட்டு இருக்க, அதுக்கான வாய்ப்பே இல்லைன்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷோராக சொல்லிக்கிட்டு இருக்கான். எப்படி சொல்றீங்கன்னு கேட்க, ஏன்னா எனக்கு தெரியும், நான் என்னோட படையவே அனுப்பி வச்சிருக்கேன், அரசர் எங்கே பார்த்தாலும் சரி அவருக்கு சாவுதான், அவர் திரும்பி வரணும்னு நினச்சா வரக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க. வெளியிருந்து ஒரு சவுண்டு கரெக்டாக வந்து பாருங்கன்னு பார்த்தா அரசர் இருக்கார்ல, அவர் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. என்னடா இது அப்படின்ட்டு இருக்க, நான் இவ்வளோ நேரம் நினச்சி கூட பார்க்கல, எனக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய சதி நடக்கும்னு இருக்க. ஜூன் எல்லாம் கூட தான் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கா. நீ என் கூட இருந்து இவ்வளோ நாள் எனக்கு உதவி செஞ்சுன்னு நினச்சேன், ஆனால் இப்போ தான் புரியுது நீ இந்த சதியில் ஒன்று தான் அப்படின்ட்டு. இதுக்காக இவ்வளோ நாள் என் கூட நடிச்சிட்டா இருந்தானே கேட்க, என்னோட குறிக்கோளுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேங்கிற மாதிரி அவள் பேசிக்கிட்டு இருக்கா. உன்கிட்ட லாஸ்ட்டாக ஒரு விஷயம் பேசணும், அதனால தான் இவ்வளோ தூரம் உன்னை தேடி வந்தேன், என்ன உனக்கு பேசுறதுக்கு ஓகே தான் அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா மூத்த அமைச்சர்கிட்ட கேட்டுட்டு இருக்க. ஆமா அரசே, உங்ககிட்ட பேசாம வேற யார்கிட்ட பேச போறேங்கிற மாதிரி ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. காட்டில் நான் பண்ண ஏற்பாடெல்லாம் போதில் போல, உயிரோட வந்திருக்கீங்க போல அப்படிங்கிற மாதிரி அவன் அரசருக்கு ஏற்போடாவே ஓப்பனாக பேசிட்டு இருக்க. அரசர் பார்த்தீங்கன்னா எதுக்காக நீ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, என்னோட ஆட்சியில் அப்படி என்ன உனக்கு குறை, எதுக்காக இவ்வளோ வன்மத்தை வச்சுட்டு இருக்கங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நீங்க பாட்டுக்கு இன்னைக்கு திடீர்னு புது அரசன்லாம் பண்ணீங்க, பட் ஒரு காலத்தில் என்ன பண்ணீங்கன்னு ஞாபகம் இருக்கா அப்படின்ட்டு இருக்க. அரசருக்கு புரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்லுன்ற மாதிரி இருக்காங்க. அரசர் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பால இருக்க கோபத்தில் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கூட யார் யாரெல்லாம் வேலை செஞ்சாங்களோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் கொன்றிருப்பாங்க.
அத்தனை மக்களை கொன்னீங்க, அத்தனை எங்கள் ஆளுக செத்தாங்க, அதை எல்லாத்தையும் மனசில் கொஞ்சம் கூட வெறி இருக்காதா என்ன? அதுக்கான பழி வாங்குறது தான் இது. இந்த இடத்துல நீங்கள் கொண்டு நின்றுட்டு இருக்கீங்க. இப்போ உங்கள் ஆளுகளெல்லாம் நான் கொன்று நான் அதுக்காக பழி வாங்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள்ல அரசரோட ராஜ்யத்தையும் என்னோட ஆளுக்காக போகிறேன். அதுக்கப்புறம் எல்லாமே என்னோட ராஜ்யம் தான். அவன் பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட ஃபுல் பிளானையும் சொல்லி சிரிச்சிட்டு இருக்க. அவங்க பாட்டி இறந்துருக்காங்களே அதையும் சொல்லிடுறான். என்னோட அம்மா என்னதான் இருந்தாலும் சரி, நான் என்னோட பாட்டியை கொல்லணும்னு ஒரு நாள் கூட நினைச்சதில்லைன்னு இருக்க. அத்தனை பேரை கொன்னீங்க, இப்போ என்ன உங்கள் பாட்டி சத்தத்துக்கெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்கு ரத்தம் வந்தாதான் வலிக்கும் போலன்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். அரசருக்கு புரிஞ்சிருது, இவன் என்னதான் சரியாவே பண்ணியிருந்தாலும் இவர் தான் காரணமாக இருந்தாலும் இவன் ராஜ்யத்தை கொண்டு வரணும்னு பார்க்குறான், அது கண்டிப்பாக மக்களுக்கு நல்லதில்லை அப்படின்ட்டு. எல்லாமே என்னால் தான் நடந்துச்சு, ஆனால் அதை மன்னிக்க முடியாதுன்னு எனக்கே தெரியும், பட் எனக்கு வேறு வழியே இல்லை அப்படின்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. ஆமாம் இப்போ எல்லாத்தையும் சரியாகணும்னா நான் ஆட்சிக்கு வந்து தான் ஆகணும்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வரதே பேசிக்கிட்டு இருக்கான். அரசருக்கு இன்னொன்று புரிஞ்சிருது, இவன் ஆட்சிக்கு வருதுன்னு பேசிட்டு இருந்தா கண்டிப்பாக அந்த குட்டி இளவரசரோட உயிருக்கு கூட ஆபத்து, ஏன்னா இந்த இப்படி நடக்க விடக்கூடாதுன்னு இருக்க. இது இப்போ எதுக்கு நீங்கள் இங்கே வந்தீங்க, முதல்ல அதை சொல்லுங்க, அரண்மனைக்கு ஏன் வந்தீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னோட ஆளுகளுக்கோ என்னோட தம்பிக்கோ எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணேன், அந்த ஒரு வார்த்தை வாங்குறதுக்காக தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன்னு இருக்க. இவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப குஷியாயிட்டான். ஏன்னா அரசரே மேலே வந்து சரண்டை அடிச்சிட்டாங்க, இதுக்கு மேலே ஒரு பிரச்சனையும் இல்லைன்ட்டு அவனுக்கு குஷி. ஆனால் அரசருக்கு சரியான கடுப்பு இவன் மேலே, அப்படியே கொலை வெறியில் அவனை பார்த்துக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் காங்கிலெல்லாம் இருக்கான்ல, நடக்கிற எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா அரசரை ஜெயிலில் வேற போட்டு வச்சுட்டாங்க. அரசர் ஒரு ரெக்வஸ்ட்டாக ஒரே ஒரு புக்கை மட்டும் கேட்டிருப்பாரு, இவர் எழுதிட்டு இருப்பார்ல மாங்க, அந்த புக்கை மட்டும் கேட்டுட்டு இருக்க. ஜெயிலுக்கு வந்து இதை மட்டும் கேட்குறீங்களே, எனக்கு ஒன்றுமே புரியலன்ட்டு வந்தவன் கொடுத்துட்டு போயிட்டு இருக்கான். அரசர் பார்த்தீங்கன்னா அந்த புக் எடுத்து எழுத ஆரம்பிச்சிட்டாரு. வழக்கம் போல் என்னென்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையும் அப்படியே சரித்திர மாதிரி எழுதிக்கிட்டு இருக்க. அங்கே இடத்துல தான் மாங்காவை கிட்டத்தட்ட கம்ப்ளீட்டே பண்ணி முடிக்க போகிறாங்க. அந்த புக்கை பார்த்துட்டு ஹீரோயினை நினச்சிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துக்கு காங்கில் அரசரை ஃபாலோ பண்ணி வந்திருப்பான்ல, அவன் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் கொடுத்துருப்பால அதை அவன் கொடுத்து வைக்கிறான். கொடுத்ததுக்கப்புறம் தான் அரசருக்கு ஹீரோயின் உயிரோடு இருக்கிறது தெரிஞ்சிருக்கு. ஹீரோயினுக்கும் அரசர் ஜெயிலில் நல்லா தான் இருக்காருன்னு தெரிஞ்சோடனே ஒரே ஷாக்கு, எப்படியோ உயிரோடு விட்டு வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் ஷோராக தெரியும், என்னன்னா அரசர் மட்டும் இப்போ ஜெயிலில் இருந்தாருன்னா அடுத்து கண்டிப்பாக தூக்கில் தான் கூட்டு போயிருப்பாங்க அப்படின்ட்டு. ஏன்னா இவ தான் வரலாறு ஆல்ரெடி படிச்சிட்டாலே, இப்போ அரசருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினச்சிட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை, நம்ம அரசரை முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றணும், அவரோட உயிர் இப்போ ஊர்ஜல் ஆடிட்டு இருக்குன்னு இருக்க. அரசரையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் ஒரு காலத்தில் கூட்டிகிட்டு போயிருப்பாங்களே அதே மாதிரியே. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த படிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த சாசனம்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே பொதுமக்களுக்காக. அரசரை பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன மக்களை கொன்னுட்டா மக்களை கொன்னுட்டான்னு பேசிட்டு இருக்க. அவருக்கு போக போக ஒரே ஞாபகம் தான், ஹீரோயின் கூட இருந்திருப்பார்ல அதை தான் திரும்ப திரும்ப நினச்சி பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு நிம்மதி கொடுக்குற ஒரே விஷயம் அதுதானே. இன்னொரு பக்கம் மக்கள் கல்லெல்லாம் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்தையுமே ஜூன் பார்த்துக்கிட்டு தான் நின்றுட்டு இருக்கா. பட் அவ எதுவுமே பேசல. இதுக்கு மேலே நம்மளோட ராஜ்யம் தான், நம்ம அமைச்ச மாதிரி ஒரு அழகான வாழ்க்கையை தான் மக்களுக்கு கொடுக்க போறோங்கிற மாதிரி அவன் பேசிக்கிட்டு இருக்க. அவன் எதுவுமே பேசாம இவங்களோட பிளானுக்கு சைலண்டாக நின்றுட்டு இருக்கான். நம்ம அரண்மனைக்குள்ள போலாவா, இதுக்கு மேலே நம்ம ராஜ்யம் தான் அவன் பார்த்தீங்கன்னா அரசருக்கு ஒரு பெரிய வழி அனுப்பி வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருக்க. அங்கே அரசரை பார்த்தீங்கன்னா எல்லாம் விட்டத்தட்ட அடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
அப்போ கரெக்டாக ஹீரோயின் வேற வந்து நிற்கிறா. அரசருக்கு ஒரே ஷாக்கு, ஏன்னா நம்ம ஹீரோயினை பார்த்தது கனவா நனவான்னு கூட தெரியலன்ட்டு. என்னோட அரசரை யாரும் கஷ்டப்படுத்த விட மாட்டேன், அதனால தான் நான் வந்துட்டு அவ சொல்லிக்கிட்டு இருக்கேன். அரசருக்கு கண்ணில் அவ்வளோ ஏக்கம் இருந்தாலும் இவளை விடுறக்க மனசே இல்லைனாலும் இங்கிருந்து போ, நீ உயிரோடு இருக்கிறது தெரிஞ்சால் கண்டிப்பாக உன்னை கொன்றுவாங்க, தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பிட்டு அரசர் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கிட்ட கதறி விழுந்துகிட்டு இருக்காங்க. நான் உங்களை காப்பாற்ற வருவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்ட்டு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்க. அரசரும் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு எனக்காக எந்த ரிஸ்க் எடுத்து மாட்டிக்காதுன்ட்டு ஹீரோயினுக்கு அப்படியே வழி அனுப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் ஆல்ரெடி பிளான் பண்ணிக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் அவர் கரெக்டாக வந்து அரசரை கொல்றதுக்கு எல்லாம் சுத்து போட்டு நின்றுட்டாங்க. அப்போ அம்பெல்லாம் விட்டு ரெடியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அரசரை இப்போதான் சாவ போறீங்கன்னு இருக்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா அன்பு சுற்றி சுற்றி பாஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அரசரோட அரையாள் இருக்கான்ல, அவன் ஆல்ரெடி பக்கவான அவங்க ஆளுகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து எல்லாத்தையும் சாச்சிட்றான். ஏன்னா அங்கே இருந்ததே 6 பேர் தான். இப்போ உங்களுக்கான நேரம் அரசே அப்படின்ட்டு அரசருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு துணியை கொடுத்து அதுவே கிரீடம் லெவலுக்கு பில்டப் பண்ணி அரசருக்கு மாட்டி விட்டுட்டு இப்போ நம்ம ராஜ்யத்தை திரும்ப வாங்கணும்னு நின்றுட்டு இருக்க கரெக்டாக மூத்தமைச்சர் இருக்கான்ல, அவனோட ஆளுகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டான். எப்படியோ அந்த விஷயம் தெரிஞ்சு இதுக்கு மேலே நீங்கள் இருந்து தப்பிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா என்ன அரசே, தயவு செஞ்சு விட்டுருங்க, இல்லைன்னா உங்க உயிர் ரொம்ப கஷ்டப்பட்டு போகுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துக்கு ஹீரோயின் வேற வந்துடுறா. வந்தவ சும்மா வராம அந்த சமையல்லாம் இருப்பாங்களே அவங்க கொலீக்ஸ் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடுறா. இப்போ இவங்க எல்லாத்தையும் சேர்ந்து சமாளிக்க வேண்டியது நம்ம கடமை, ஏன்னா நம்மளோட காடை இப்போ நம்ம தான் காப்பாற்றி ஆகணும்ட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவ கூட சண்டை போறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பட் இவங்க கிட்ட ஒரு 10 பேர் இருந்தா அங்கே 30 பேர் இருக்காங்க. 30 பேர் கையிலயோ ஆயுதம்லாம் இருக்கு. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா கையில இருக்கும்ல அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் தான் இருக்கு. அவனுக்கெல்லாம் அம்பு விட இவங்கெல்லாம் தடுத்துட்டு இருக்கா அப்படின்ட்டு ஒரு 10 சிப்பாய் வச்சு எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஹீரோயினுக்கு என்னதான் உள்ள நர்வஸாக இருந்தாலும் வேற வழியே எல்லா அரசருக்காக போராடி தான் ஆகணும். இப்போ வாங்க ஆரம்பிக்கலான்ட்டு அரசரும் அவளோட ஆரம்பிச்சிட்டு இருக்க இன்னொரு பக்கம் ரெண்டு பக்கமும் நல்லா சண்டை போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அரசருக்கு புரிஞ்சிருது, ஏன்னா இவங்க ஆளுகளாக ஜாஸ்தியாக இருக்காங்க, நம்மளால ஃபைட் பண்ண முடியாதுன்ட்டு. இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே தட்டு தடுமாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க ஹீரோயின்லாம் நல்லாவே பார்க்குறா. பட் கரெக்டாக அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பாம்பெல்லாம் வெடிக்குது. யார் அதுன்னு திரும்பி பார்த்தா நம்மளோட ஸ்டைலிஷ் ஆள் இருக்கார்ல, அவர் வந்திருக்காரு. அவர் தான் நியூ டெக்னாலஜிலலாம் பூந்து விளையாடுவார். இந்த டைம் பார்த்தீங்கன்னா பாம்பெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து அவங்க ஆளுகளை மொத்தமாக காலி பண்ணுறதுக்கு நின்றுட்டு இருக்க நம்ம ஆளுக்கு எல்லாம் இன்னும் ஸ்ட்ராங்காக அப்படியே மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்குன்ட்டு எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்கு. மூத்தமைச்சர்லாம் குழம்பி போயிடுறான், இப்படியே போயிட்டு இருந்தா நம்ம கண்டிப்பாக தோத்துருவோம் அப்படின்ட்டு. ஒரு பக்கம் அவனோட ஆளை ஹீரோயினை கொல்ல வந்தா கூட ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொண்டுகிட்டு இருக்காங்க. அரசர் ஒரு பக்கம் அம்பு விட வாழ விடன்ட்டு எல்லாமே பக்காவாக போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அந்த மூத்தமைச்சரையும் முடிக்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. அப்போ திரும்பி பார்க்கும்போது இவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஷாக்கு. ஏன்னா அந்த மூத்தமைச்சர் இருக்கான்ல, டக்குன்னு அவன் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் எப்படியோ கடத்தி வச்சிடறான். இதுக்கு மேலே நீ மட்டும் தனியாக வந்தால் தான் இவளை கொடுப்பேன், நீ எவனையாச்சும் கூட்டிகிட்டு வந்தனா இவளை அப்படியே மறந்துடு, உன் உயிர் முக்கியமா இவ உயிர் முக்கியமான்னு டிசைட் பண்ணிக்கொண்டு அவன் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்க. அரசருக்கு தான் ஹீரோயினா உயிராச்சு, வேற வழியே இல்லாமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன்ட்டு அதோட அந்த எபிசோட் முடிக்கிறாங்க. எப்படி கைஸ், அடுத்து நம்ம லாஸ்ட்டாக ஃபைனல் எபிசோட்ல மீட் பண்ணுவோம். எபிசோட் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணி வச்சுட்டேன், அது உங்களுக்கு நாளைக்கு காலையிலேயே வந்துடும். ஸோ மறக்காம வந்து பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு சூப்பர் எபிசோட்ல பார்ப்போம். வேறு எதுனா ட்ராமா நான் போடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நான் கண்டிப்பாக போடுறேன் கைஸ். அடுத்து ஒரு சூப்பர் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் பை ஸ்வீட்டிஸ்.